Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான கீரை. நீங்கள் கீரை வீட்டில் டெய்லி சமைக்கணும், ஆனால் நிறைய தொட்டிகள் வேணும், நிறைய கீரைகள் போடணும், அதை மெயின்டைன் பண்ணணும், அப்புறம் 1 மந்த் ஆனோன்னா முடிஞ்சது திருப்பி ரீபாட் பண்ணணும், இப்படிங்கிற கவலையே இல்லாமல் ஒரு கீரை வளர்க்கணும். ஆனால் வருஷம் முழுக்க நான் கீரை சாப்பிடணும் அப்படின்னா ஒரே ஒரு குச்சி போதுங்க. அந்த குச்சியை வச்சுக்கிட்டு நீங்கள் வருஷம் முழுக்க கீரை சாப்பிட்லாம். அதை விட என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, இந்த கீரை வந்து ரொம்ப டேஸ்டியான, ரொம்ப மணமான, நிறைய சத்துக்கள் நிறைந்த கீரை. இந்த ஒரு கீரையவே டெய்லி சாப்பிட்டீங்க அப்படின்னா எல்லா தேவைப்படக்கூடிய அத்தனை சத்துக்களும் உங்களுக்கு கிடச்சிரும். அது என்னன்னு தானே பார்க்குறீங்க, வாங்க. இந்த மாயன் கீரை தான். ஏன் இதுக்கு மாயன் கீரைன்னு பெயர் வந்துச்சு அப்படின்னாக்க, மெக்சிகோவில் இருக்கக்கூடிய மாயன் அப்படிங்கிற பழங்குடியினர் வந்து இந்த கீரையை தான் வந்து தினமும் சாப்பிடுவாங்களாம். அதனால தான் இதுக்கு இந்த பெயர் வந்தது. இது வளர்க்குறது ஒன்றும் ரொம்ப பெரிய கஷ்டமே கிடையாதுங்க. ஒரே ஒரு குச்சியை மட்டும் நமக்கு வந்து குச்சியாக தான் வந்து நம்மளோட ஃப்ரெண்டு நமக்கு அனுப்பி வச்சு தான் நம்ம இந்த கீரையை வளர்க்க ஆரம்பித்தோம். அது எப்படி அப்படி எந்த மாதிரி வைக்கணும்னு கூட நான் இப்போ உங்களுக்கு வச்சு காமிக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். இப்படி லேசாக இப்படி உடைச்சாவே உடஞ்சிருங்க. இந்த இங்கே பார்த்தீங்களா, உடஞ்சிருச்சா? உடைக்கிற இடங்கள் எல்லாம் பால் வரும். இந்த மாதிரி ஒரு குச்சி இருந்தாவே போதுங்க. இவ்வளோதாங்க. இவ்வளோ குட்டியாக ஒரு குச்சியை நீங்கள் எடுத்தீங்கன்னாவே போதும். இதை நம்ம இப்போ 20 லிட்டர் வாட்டர் கேனில் கூட நம்ம வச்சுக்கலாம். நீங்கள் வந்து தரை தோட்டத்தில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து 12 அடி வரைக்கும் வளரக்கூடியது. நிறைய கிளைகளோட நல்லா வளரும். நம்ம ஏரியாவுக்கே நம்ம கீரை டெய்லி கொடுக்கலாம், அந்த அளவுக்கு வளரக்கூடிய ஒரு கீரை. நம்ம தொட்டியில் வச்சோம் அப்படின்னாக்க 6-7 அடி வரைக்கும் வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம 4 அடி 5 அடிக்கு மேலே விட்டோம்னா மாடி தோட்டத்தில் கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். அது சேஃப் கிடையாது. ஸோ ஒடிச்சு ஒடிச்சு முருங்கை மாதிரி வளர்க்க வேண்டியதான். ஒடிக்க ஒடிக்க ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த கீரை வந்து அதிகமான இரும்பு சத்து கொண்ட கீரையாம். கால்சியம் அதிகமாக இருக்குது, விட்டமின் சி ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய ஆற்றல் வந்து இந்த கீரைக்கு ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குதாங்க. இதை வந்து நீங்கள் பொரியல் பண்ணலாம். நமக்கு நம்மளோட சேனலில் ஏற்கனவே வந்து இதில் கூட்டு பண்ணி காமிச்சிருந்தேன். பருப்பு போட்டு புளிக்குழம்புக்கு கூட்டு பண்ணி உங்களுக்கு நான் காமிச்சிருந்தேன் அந்த வீடியோ. இருங்களேன், இதை ஒடிக்கிறப்ப இப்படி பால் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பால் வர்றதுனால இந்த கீரையை நம்ம சாப்பிடக்கூடாதோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆனால் இந்த கீரை வந்து பால் வந்தாலும் சாப்பிடக்கூடிய ஒரு கீரை. பச்சையாக சாப்பிடக்கூடாது, சரியாக வேக வைக்காமல் சாப்பிடக்கூடாது. இவ்வளோதாங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த இப்போ நம்ம ஒடிக்கிறப்ப இந்த தண்டோட ஒடிக்கிறோம்ல, இந்த தண்டை பகுதியை நம்ம பயன்படுத்த வேணாம்.
கீரை மட்டும் பயன்படுத்தினா போதுமானது. நான் ஏன் தண்டோடையே ஒடிக்கிறேன் அப்படின்னா, இல்லைன்னா அது குச்சி குச்சியாக நின்றுக்கிட்டே இருக்கும் இல்லையா, அதனால நம்ம தண்டையும் சேர்த்து அதில் கட் பண்ணி விடுறோம். முருங்கைக்கீரை மாதிரி ஒடிச்சு ஒடிச்சு வளர்க்கக்கூடியதாங்க. ஆனால் இது வந்து சமையல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா எப்படி சமையல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் என்னென்ன ரெசிபியெல்லாம் செய்கிறேனோ அதெல்லாம் கூட உங்களுக்கு நான் போடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நம்மளோட ஷார்ட்ஸில் வந்து இதனுடைய கூட்டு போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து நான் இதை எப்படி இதோட கண்டினியூஷனாகவே வந்து உங்களுக்கு பொரியல் செஞ்சு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். அப்புறம் சாம்பார் வைக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொன்றுங்க, சூப்பு போட்டு சாப்பிடலாங்க. இந்த கீரையை மட்டும் நீங்கள் ஆஸ் யூஷுவல் எல்லா சூப்பும் எப்படி போடுவீங்களோ அதே மாதிரியே சூப்பு போட்டு நீங்கள் குடிக்கலாம். டேஸ்டியான மணமான ஒரு கீரை. அதுக்கப்புறங்க நம்ம இந்த கஷாயம்லாம் குடிப்போம் தெரியுமா, அது மாதிரி இப்போ முடக்கத்தான்லாம் சும்மா வேக வச்சு தண்ணி போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு குடிப்பீங்களா, அதே மாதிரி டெய்லி இதில் ஒரு 4 கீரை எடுத்துட்டு நல்லா வேக வச்சு அதில் லெமன் புழிஞ்சு மிளகுத்தூள் உப்புத்தூள் போட்டுட்டு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. இது வந்து ரத்த சோகை இருக்கிறவங்க வந்து தொடர்ந்து ஒரு மாதம் வந்து குடிச்சிட்டே இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஹீமோகுளோபின் லெவலை வந்து செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரியான ஒரு மாற்றத்தை நீங்கள் இதில் வந்து காணலாம். கண்டிப்பாக வந்து யார் வீட்டிலலாம் இது இல்லையோ உடனடியாக பக்கத்தில் எங்கேயாவது கட்டிங்ஸ் கிடச்சிது அப்படின்னா உடனே வாங்கி, சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த இத்தனோண்டு குச்சி தாங்க வச்சிடலாம். இதுக்கு வந்து ரொம்ப பெரிய பராமரிப்பு, பூச்சி தாக்குதல் இதெல்லாம் எதுவுமே வராதுங்க. அது பேசாமல் நிற்கும், எந்த பிரச்சனையும் வராது. என்ன வாட்டர் மட்டும் ரொம்ப அதிகமாகலாம் இது ஊற்றாதீங்க. அது அப்படி நம்ம நிறைய வாட்டரிங் பண்ணும்போது தான் வந்து அந்த வேரழுகல் மாதிரி வந்துடுது. ஸோ நீங்கள் இது வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. நீங்கள் தண்ணியே ஊற்றாமல் ஒரு வாரம் விட்டீங்கனாலும் அது அழகாக தாங்கி நிற்பாங்க, எந்த ஒரு மாற்றமும் அதுக்கிட்ட இருக்காது. ஸோ வாட்டர் மட்டும் கம்மியாக ஊற்றுனீங்கன்னா போதும். தினமும் கூட ஊற்ற வேணாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்ல செழுமையாக வளருவாங்க. வாட்டர் ரொம்ப ஜாஸ்தி கொடுத்தோம் அப்படின்னா இலைகள் பழுக்குது, அவ்வளோதான். இதில் வேறு மற்றபடி எந்த பிரச்சனையும் வராதுங்க. அதுக்கப்புறம் கேரளாலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீரை இல்லாத வீடுகளே இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லார் வீட்டு வாசலையும் அழகு செடி மாதிரி இதை வளர்த்துருப்பாங்கங்க. இது வந்து சுகர் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லதான், தினமும் கூட எடுத்துக்கக்கூடிய ஒரு கீரை. நம்ம பாட்டு நிறைய அந்த கீரை வைக்கணும் இந்த கீரை வைக்கணும்னு நீங்கள் கவலைப்படாமல் ஒரே கீரை அனைத்து சத்துக்களும் நிறைந்த ஒரு கீரை வளர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸி. அதனால் எல்லா வீட்லேயும் இருக்கிற ஏதாவது ஒரு குட்டி தொட்டிலேயோ க்ரோ பேக்லேயோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன உடஞ்சி போன பாத்திரத்துலேயோ கூட இந்த மாயன் கீரையை வச்சு வளர்த்துருங்க. அது மட்டும் இல்லைங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் ஏற்கனவே பல முறை பதிவு பண்ணிட்டேன். அவ்வளோ ஒரு மனமிக்க சூப்பரான ஒரு கீரை. வாஷ் பண்ணிடுங்க, நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பறிக்கும் போது இந்த இலைகளில் பால் படாமல் பறிக்கணும். ஒருவேளை பட்டாலும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா சூப்பராக அவங்களுக்கு வந்துடும். ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லா கீரையும் மாதிரி சும்மா ரெண்டு வதக்கு வதக்குன உடனே வெந்துடும் பார்த்தீங்களா? இது அந்த மாதிரி இல்லை. நான் பருப்பு கூட்டு செய்யும் போதே கூட குக்கரில் ரெண்டு விசில் வச்சு எடுத்தே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ தான் அது சாஃப்ட் ஆகுது. இல்லைன்னா கொஞ்சம் வேக டைம் எடுக்கு. பொரியல் வைக்கும் போதுமே வந்து நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, நம்ம இல்லைன்னா தண்ணி தெளிக்க தான் செய்வோம் கீரைக்கு. இதுக்கு மட்டும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு நம்ம மூடி வச்சு தான் வேக வைக்கணும். கீரை வந்து மூடி வைக்கக்கூடாது அப்படி சொல்லுவாங்க. ஆனால் இந்த கீரை வந்து நம்ம அந்த மாதிரி மூடி வச்சா மட்டும்தான் நம்மளால் வேக வைக்க முடியும், இல்லைன்னா வேகாது. பொடிசாக கட் பண்ணி அது மாதிரி இதை பயன்படுத்துங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணி பயன்படுத்துங்க. கீரை வந்து அவ்வளவு சத்து மிகுந்தது. இதுக்கு மேலே இதை பற்றி நான் எப்படி சொல்கிறதுனே தெரில. அந்த அளவுக்கு அதிகமான சத்துக்களை கொண்ட, அதிகமான சுவை கொண்ட கீரை. அதனால தான் இது வந்து அங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அங்கே உள்ள அந்த பீப்புளெலாம் வந்து இதை பயன்படுத்தும் போது நோய் இல்லாத ஒரு வாழ்வு வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். ஸோ நம்ம வீடுங்கள்லையும் இது இருக்கணும், நம்ம உறவுகளும் இதையெல்லாம் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. சரி, நம்ம இந்த அளவுக்கு பறிச்சிட்டோம், இது போதுமானது தான் நமக்கு. வாங்க நம்ம கிச்சனுக்கு போகலாம். போய் இந்த கீரை எப்படி சமைக்கிறது அப்படிங்கிற வீடியோவையும் தொடர்ந்து நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? கிச்சனுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாயன் கீரையில் இருக்கக்கூடிய இந்த காம்பு பகுதியை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு, அது பால் வரும் பார்த்தீங்களா, அதனால் நல்லா ரெண்டு தடவை அலசிட்டோம். இப்போ நம்ம கட் பண்ண ஆரம்பிக்கலாம். கட் பண்ணும்போது வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கணும். ஒரு கைட்டு எனக்கு கட் பண்ண முடியல, வீடியோ எடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. ஸோ நல்ல பொடிசாக இப்படி ஒரு வாக்குலையும் திருப்பி திருப்பி வச்சு ஒரு வாக்குலையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மண் பாத்திரத்தை வச்சாச்சு, கொஞ்சமாக ஆயில் விட்டாச்சு, ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டாச்சு. நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே வத்தல் காரத்துக்கு தகுந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் காரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5-6 மிளகாய் போட்டிருக்கேன். இந்த அளவு செவந்த உடனே தாராளமாக சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 காய் வரைக்கும் கூட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வதக்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கீரைக்கெல்லாம் எப்போவுமே கொஞ்சம் கம்மியாகவே உப்பு போடுங்க. ஏன்னா எல்லா கீரையிலையுமே கொஞ்சம் உப்பு போட்டோன்னே அது ரொம்ப ஜாஸ்தியாக தெரியும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே நம்ம மாயன் கீரை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். வாஷ் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ண வேணாம். இதை நல்லா வதக்கலாம். இந்த கீரை நல்லா வதக்கியாச்சு. இந்த கீரை வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு சிம்மில் வச்சிடலாம், வேகட்டும். வெந்துட்டுருக்குது. இப்போ ஏன் உங்ககிட்ட காமிக்கிறேன்னா, இந்த மாதிரி இது நல்லா கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா? கொதிச்சிட்டு இருக்கும்போது முட்டை வந்து நல்லா பொரியல் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்மெல் வரும் தெரியுமா? அதோட ஃப்ளேவர் அப்படி வருதுங்க. முட்டை பொரிச்சா என்ன ஸ்மெல் வருமோ அது மாதிரி நல்ல ஒரு மணம். உடனே நீங்கள்லாம் வந்து அச்சச்சோ அப்போனா நான்வெஜ்ஜே சாப்பிடாத, நாங்கள் வந்து முட்டையோட நாத்தம் இருக்குமா? அப்படி இல்லைங்க. எங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை இந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஸ்மெல்லாக கூட தோணலாம். அவ்வளோ நல்ல ஒரு மணமுள்ள ஒரு கீரை. அதை சொல்கிறதுக்காக தாங்க இப்படி சொல்கிறேன்.
கீரை நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இது விருப்பம் தான், ஆப்ஷன் தான். முட்டை வந்து ஒரு 3 முட்டை வந்து நடுவில் ஊற்றுறேன். அது நல்லா வெந்தப்புறம் கிளறி விடலாம். இது ஒருவேளை நீங்கள் வந்து வெஜிடேரியன் பியூராக இருந்தீங்க அப்படின்னாக்க வெறும் தேங்காய் மட்டும் கடைசியாக போட்டு 2 பரட்டு பரட்டிட்டு இறக்கிற வேண்டியதான். தேங்காய் போட்டப்புறம் ரொம்ப நம்ம பரட்ட வேணாம். இது வந்து இந்த டேஸ்ட்டு கீரைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுனால நான் இந்த மாதிரி செய்கிறேன். இது செஞ்சு பார்த்துருக்கேன், நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் நான் பண்ணுறேன். அதுவும் வந்து இந்த புளிக்குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இப்போ வைக்க போகிறேன். அதுக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா. ஸோ அதுக்காக இந்த மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன். உப்பு பத்துமான்னு பார்த்துக்கோங்க, ஏன்னா முட்டைக்கு உப்பு தேவைப்படும் இல்லையா, அதையும் போட்டுக்கோங்க. நல்ல ஒரு மாதிரி உதிர உதிர வரட்டும். அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் கிளறுவோம். ஏன்னா அடியும் பிடிச்சிடக்கூடாது பார்த்தீங்களா. அதனால் நல்லா கிளறி விட்டு உதிர உதிர வந்ததுக்கப்புறமா தேங்காய் பூ போட்டுக்கலாம். நல்லா உதிர உதிர வந்துடுச்சு. இப்போ நம்ம கடைசியாக தேங்காய் பூ போட்டு ஒரு 2 கிளறி கிளறிட்டு இறக்கிற வேண்டியதான். கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். இதை நீங்கள் சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.